கரண்ட் பில் கேட்க வேண்டியதே இல்லை. அது எப்படி தான் கரண்ட் பில் போடுறாங்கன்னு யாருக்கும் தெரியல. இஷ்டத்துக்கு கரண்ட் பில் போடுறான். அது என்ன கணக்கு வச்சு போடுறாங்கன்னே நாங்கள் கண்டுபிடிக்க முடியல, எங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. என் வீட்டுக்கு 4500 ரூபா, 8000 5000 ரூபா தான் வந்துட்டு இருந்தது. இப்போ 12,500 ரூபா வருது. நான் அதிகாரி கேட்டேன், அது எதோ சொல்றாங்க. ஆக இப்படி மக்களை குழப்பி மக்களிடத்திலிருந்து சுரண்டுகின்ற ஆட்சி தேவையா? இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு 52% கரண்ட் பில் உயர்த்தினாங்க. வருஷம் வருஷம் 5% கரண்ட் பில் உயர்த்துன்னு சொல்லி 3 வருஷமா 15% உயர்த்தி இப்ப 67% இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. பீக் அவர், இந்த கடையில பீக் அவர்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அப்ப கூடுதலான அந்த மின் கட்டணத்தை வசூல் பண்றாங்க. அதோட இன்றைக்கு மின் கட்டண உயர்வுனால நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலை எல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. எப்படி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்? சிந்திச்சு பாருங்க.